Arakkonam அருகே பழமையான பீரங்கி தோட்டா கண்டெடுக்கப்பட்டது. இதுகுறித்து வருவாய் மற்றும் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ranipet மாவட்டம் அரக்கோணம் ஊராட்சி ஒன்றியம் மேல்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட கும்பினிப்பேட்டை கிராம இருளர் காலனி அருகே 29,66,000 மதிப்பீட்டில் குளம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. குளம் வெட்டும் பணியில் 100 நாள் வேலை திட்ட பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். அப்போது 1.5 அடி ஆழம் மண்ணை தோண்டிய போது 5 அடி நீளமுள்ள இரும்பு கண்டெடுக்கப்பட்டது. அதனை எடுத்து சோதனையிட்டதில் அது பழமையான பீரங்கி தோட்டா என தெரிய வந்தது. இதுகுறித்து தகவல் அளிக்கப்பட்டதன் பேரில் அரக்கோணம் நகர காவல்துறையினர், வருவாய்த்துறையினர் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறையினர் பீரங்கி தோட்டாவை கைப்பற்றினர். அதற்குள் ஜெலட்டின் குச்சி இருந்ததால் மாவட்ட வெடிகுண்டு தடுப்பு பிரிவினருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. போரின் போது பீரங்கி மூலம் வீசப்பட்ட தோட்டா வெடிக்காமல் பூமியில் புதையுண்டு இருக்கலாம் என அதிகாரிகள் தெரிவித்தனர். அரக்கோணம் அருகே பழமையான பீரங்கி தோட்டா கண்டெடுக்கப்பட்டது. இதுகுறித்து வருவாய் மற்றும் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ranipet மாவட்டம் அரக்கோணம் ஊராட்சி ஒன்றியம் மேல்பாக்கம் ஊராட்சிக்குட்பட்ட கும்பினிப்பேட்டை கிராம இருளர் காலனி அருகே 29,66,000 மதிப்பீட்டில் குளம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. குளம் வெட்டும் பணியில் 100 நாள் வேலை திட்ட பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். அப்போது 1.5 அடி ஆழம் மண்ணை தோண்டிய போது 5 அடி நீளமுள்ள இரும்பு கண்டெடுக்கப்பட்டது. அதனை எடுத்து சோதனையிட்டதில் அது பழமையான பீரங்கி தோட்டா என தெரிய வந்தது. இதுகுறித்து தகவல் அளிக்கப்பட்டதன் பேரில் அரக்கோணம் நகர காவல்துறையினர், வருவாய்த்துறையினர் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறையினர் பீரங்கி தோட்டாவை கைப்பற்றினர். அதற்குள் ஜெலட்டின் குச்சி இருந்ததால் மாவட்ட வெடிகுண்டு தடுப்பு பிரிவினருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. போரின் போது பீரங்கி மூலம் வீசப்பட்ட தோட்டா வெடிக்காமல் பூமியில் புதையுண்டு இருக்கலாம் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.